To Sai Patasala. நாம் இன்னைக்கு குரு சரித்திரம் அத்தியாயம் 7, அதாவது சாப்டர் 7 பார்க்கலாம். நாமதாரகன் சித்தரை பார்த்து, எனக்கு மேலும் கோகர்ண கஷேத்திர மகிமையை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறது, மேலும் அதை பற்றி கூறுங்கள் என்று வேண்டினான். சித்தர், முன்னொரு காலத்தில் இக்ஷ்வாகு வம்சத்தில் மித்ரசகன் என்ற மன்னர் நற்குணங்களை பெற்று தர்ம மார்க்கத்தில் நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வேட்டைக்கு சென்று அங்கு ஒரு அசுரனை பார்த்து அவனை கொன்றுவிட்டான். அந்த அசுரன் சாகும் முன் தன் சகோதரனிடம், தன்னை கொன்ற அந்த அரசனை நீ பழிவாங்கு என்று கூறினான். அவன் சகோதரர் தன் மாயையினால் ஒரு சாதாரண மனிதர் போர் வேடமிட்டு திரும்பி சென்று கொண்டிருந்த மன்னரை சந்தித்து சாதுவாக நடித்து அவரிடம் வேலையில் சேர்ந்தான். மன்னரிடம் மிக நல்லவனாக வேலை செய்யத் தொடங்கினான். அந்த மன்னரின் வீட்டில் பெரியோர்களுக்கு சிரார்த்தம் வைக்க வேண்டிய நாள் வந்தது. அதற்கு மன்னர் வசிஷ்டர் முதலிய ரிஷிகளை அழைத்தார். அன்று நடக்க வேண்டிய விசேஷத்திற்கு வேண்டிய சாப்பாடு வசதிகளை கவனிக்க மன்னர் இந்த அசுரனை நியமித்தார். தக்க சமயத்திற்காக காத்திருந்த அசுரன் அன்று தயார் செய்த பண்டங்களில் மனித மாமிசத்தை தந்திரமாக தயார் செய்து வைத்தான். இதை பரிமாறியவுடன் பார்த்த வசிஷ்டர் கோபம் கொண்டு மன்னரை பார்த்து, நீ எங்களுக்கு மனித மாமிசத்தை பரிமாறி பெரும் தவறு செய்து விட்டாய், ஆகையால் நீ பிரம்ம ராட்சசனாகி விடுவாய் என்று சாபமளித்தார். அப்பொழுது மன்னர், எனக்கு தெரியாமல் யாரோ செய்த தவறுக்கு எனக்கு சாபமளித்தீர்களே என்று கோபம் கொண்டு கையில் நீரை எடுத்து திரும்பி முனிவருக்கு சாபமளிக்க முற்பட்டார். இதை பார்த்த அவர் மனைவி மதயந்தி தடுத்து, குருவை சபிப்பது மகா பாவம் என்று கூற செய்வதறியாமல் மன்னர் சாபஜலத்தை வேறெங்கும் விடக்கூடாதென்பதால் தன் காலிலேயே ஊற்றிக்கொண்டார். ஆகையால் அன்று முதல் அவருக்கு கல்மஷபாதன் என்ற பெயர் வந்தது. அப்பொழுது அவர் மனைவி மதயந்தி முனிவரிடம், சுவாமி, உங்கள் சாபத்திற்கு முடிவை கூறுங்கள் என்று வேண்டினாள். வசிஷ்டர் சிறிது சாந்தமடைந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு சாபத்திலிருந்து வெளிப்படுவார் என்று கூறி சென்று விட்டார். மித்ரசகன் கல்மஷபாதன் என்ற பெயரில் காடுகளில் மனிதர்களையும் மிருகங்களையும் சாப்பிட்டு கொண்டிருந்தான். ஒரு நாள் அவ்வழியில் பிராமண தம்பதிகள் சென்று கொண்டிருந்தார்கள். கல்மஷபாதன் பிராமணனை பிடித்து சாப்பிட முற்பட்டான். அதை பார்த்த அவர் மனைவி கல்மஷபாதன் காலில் விழுந்து, வேண்டுமானால் என்னை கொன்று சாப்பிடு, புருஷன் இல்லாமல் விதவையாக வாழ்வது கடினம், வேதங்களை நன்கு அறிந்த அவரை சாப்பிடுவதால் உனக்கு பாவம்தான் வரும், என்னை உன் மகளைப் போல் நினைத்துக்கொள், எங்களை விட்டுவிடுங்கள் என்று எவ்வளவோ மன்றாடினாள். இது எதையும் அவன் கேட்காமல் அந்த பிராமணனை சாப்பிட்டு விட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த அவன் மனைவி கோபம் கொண்டு, தம்பதிகளை பிரித்ததனால் இந்த ராட்சச சாபம் தீர்ந்து நீ உன் நாடு சென்று உன் மனைவியுடன் சேர்ந்தால் மரணமடைந்து விடுவாய் என்று சாபமிட்டு தன் கணவரின் எலும்புகளை எடுத்து அதனை தீ மூட்டி அதில் விழுந்து மரணமடைந்தாள். சிறிது காலத்திற்கு பின் தன் பிரம்ம ராட்சச சாபம் தீர்ந்து அரசன் தன் நகரத்திற்கு சென்றான். ஒரு நாள் இரவு அவன் மனைவி அவரிடம் வர அவர் தனக்கு காட்டில் பிராமண பெண்ணால் வந்த சாபத்தை பற்றி கூறி அவளை தடுத்து விட்டான். பிறகு இந்த சாபம் தீர தன் புரோகிதர்கள் பெரியோர்கள் ஆலோசனையின்படி பல வகையான விரதங்களை செய்தார்கள். 101 தீர்த்த யாத்திரைகள் செய்தான். இருந்தும் அந்த பிராமண பிசாசும் அவனை தொடர்ந்து கொண்டே இருந்தது. செய்வது எரியாமல் தவித்து கொண்டிருந்த வேளையில் அவர்கள் கௌதம மகாமுனிவரை சந்திக்க நேரிட்டது. அவரை சாஷ்டாங்கமாக வணங்கி அவருக்கு பாத பூஜை செய்து தனக்கு நேரிட்ட பிராமண பெண்ணின் சாபத்தை பற்றி கூறி இந்த துன்பத்திலிருந்து வெளிப்படுவதற்கு வழி கூறுங்கள் என்று வேண்டினான். இதை கேட்ட கௌதம முனிவர் அரசரை பார்த்து, நீ பயப்பட வேண்டாம், எல்லா பாவங்களை தீர்க்கும் மகேசனின் கோகர்ண கஷேத்திரம் இருக்கிறது. இது கைலாசத்திற்கு சமமானது. அங்கு விஸ்வாமித்திரர் மற்றும் பல முனிவர்கள் தவம் செய்தார்கள். சகல தேவர்களும் அங்கு வந்து மகாபலேஸ்வரை பூஜிப்பார்கள். அங்கு இருக்கும் நீரெல்லாம் புண்ணிய நீரே. அங்கு இருக்கும் கற்கள் எல்லாம் சிவலிங்கங்கள். அங்கு சென்று ஈசனை துதிப்பவர்களுக்கு சகல புண்ணியங்களும் கிடைக்கும் என்றார். அதுக்கு அந்த அரசர், இதற்கு முன்னால் யாராவது அங்கு சென்று தங்களின் பாவங்களை தீர்த்து கொண்டதற்கு சான்றுகள் இருந்தால் கூறுங்கள் என்று வேண்டினான். இதை கேட்ட கௌதம முனி தான் பார்த்த அந்த கஷேத்திரத்தின் மகிமையை தெரிவிக்கும் ஒரு சம்பவத்தை கூறுகிறேன் என்றார். ஒரு சிவராத்திரி அன்று அங்கு நான் சென்றிருந்தேன். அங்கு என் அருகில் ஒரு சண்டாள பெண் ஒருத்தி தொழுநோயால் உடல் முழுவதும் புண்களாகி சீழ்பிடித்து ஈக்கள் மொய்த்து கொண்டு உடுத்த சரியான துணி இல்லாமல் குருடியானவளாக இருந்தாள். அவள் மிக துன்பப்பட்டு சற்று நேரத்திற்கெல்லாம் உயிர் விட்டாள். சற்று நேரத்திற்கெல்லாம் அங்கு கைலாசத்திலிருந்து சிவதூதர்கள் வந்து இவளை கைலாசத்திற்கு கொண்டு செல்ல முற்பட்டு கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து எனக்கு கடும் ஆச்சரியம் ஏற்பட்ட சிவதூதர்களிடம் கேட்டேன், இவளை பார்த்தால் யாதொரு புண்ணியம் செய்தவள் போல தெரியவில்லையே, அது உலகில் உள்ள எல்லா பாவங்களையும் செய்திருப்பது போல் தோன்றுகிறது. இவள் எப்படி கைலாசம் போக முடியும்? இவள் கைலாசம் செல்ல என்ன செய்கிறாள் என்பதை, என்ன செய்தாள் என்பதை எனக்கு விவரமாக கூறுங்கள் என்றேன். முற்பிறவியில் இவள் சௌதாமினி என்ற அழகான ஒரு பிராமண பெண். இவள் பருவ வயது வந்தவுடன் இவளை ஒரு ஏழை வயதான பிராமணருக்கு கல்யாணம் செய்து வைத்தார்கள். குழந்தை பிறக்காமலேயே சிறிது காலத்திலே அவள் கணவன் இறந்து விட்டான். சிறு வயதானதால் காமவசத்தால் அவள் விபச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டாள். இது மெல்ல ஊர் மக்களுக்கும் தாய் தந்தையருக்கும் தெரிந்துவிட்டது. இவளை ஜாதியிலிருந்து வெளியேற்றினார்கள்.
அன்று முதல் அவள் பயமின்றி ஒரு வணிகருடன் குடும்பம் நடத்த ஆரம்பித்தாள். அவனின் பழக்கத்தினால் அவள் மது அருந்தி மாமிசத்தை சாப்பிட ஆரம்பித்தாள். ஒரு நாள் மது அருந்திய மயக்கத்தில் சமைப்பதற்காக தன் வீட்டில் உள்ள ஆட்டை வெட்ட வேண்டுமென்று நினைத்து வீட்டின் பின்புறம் சென்று ஆட்டிற்கு பதிலாக பசு கன்றை வெட்டி அதன் மாமிசத்தை சமையல் செய்து சாப்பிட்டாள். அடுத்த நாளுக்கென்று அதன் சிரத்தை பத்திரப்படுத்தினாள். காலையில் எழுந்து பாலை கறக்க சென்ற போது அங்கு ஆடுதான் இருந்தது, பசு கன்று காணவில்லை. பயந்தவளாய் வீட்டிற்கு சென்று தான் பத்திரப்படுத்திய சிரத்தை பார்த்தவுடனேயே தான் செய்த தவறை அறிந்து சிவசிவா சந்திரமௌலீஸ்வரா என்று சொன்னாள். தன் கணவன் வந்தவுடனே செய்த தவறை மறைப்பதற்காக கன்று புலி தின்றுவிட்டது என்று பொய் சொன்னாள். இதுபோல் அவள் பல பாவங்கள் செய்தாள். இறந்த பின் அவளை நரகலோகத்திற்கு கொண்டு போனார்கள். அங்கு அவள் செய்த பாவத்திற்கு தண்டனை அனுபவித்து மீதமுள்ள பாவத்தின் கர்மாவை அனுபவிப்பதற்காக இப்பொழுது இந்த சண்டாள குலத்தில் பிறந்தாள். அவள் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்காக பிறவி குருடியாக பிறந்தாள். விபச்சாரம் செய்ததற்காக பிற்காலத்தில் குஷ்டவியாதி பற்றி கொண்டது. சில நாட்கள் அவள் தாய் தந்தையர்கள் அவளை காப்பாற்றினார்கள். அவர்களும் இறந்து விட்டார்கள். பிறகு அவள் பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். இப்படி இருக்கையில் அவளுக்கு வயது முதிர்ந்து விட்டது. அவள் முற்பிறவியில் பசு கன்றை கொன்ற நேரத்தில் சிவசிவா சந்திரமௌலீஸ்வரா என்று சொன்ன புண்ணியத்தினால் அவளுக்கு சிவராத்திரிக்கு கோகர்ணம் செல்ல வேண்டும் என்ற ஆசை உதித்தது. அந்த ஊர் மக்கள் கோகர்ணம் சென்று கொண்டிருக்கையில் அவர்களுடன் இவளும் கோகர்ணம் சென்றடைந்தாள். அங்கு அவள் வருவோர் போவர்களை எல்லாம் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தாள். அன்று சிவராத்திரி ஆனதால் எல்லாரும் உண்ணாவிரதம் இருந்தார்கள். ஆகையால் அவளுக்கு சாப்பிடுவதற்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒருவர் மட்டும் பூஜைக்காக எடுத்து சென்று கொண்டிருந்த வில்வ இலைகளை அவள் கையில் போட்டார். அவை சாப்பிடுவதற்கு உபயோகப்படாததால் அவற்றை வீசி எறிந்தாள். அவை அப்படி வீசுகையில் பக்கத்தில் உள்ள சிவலிங்கம் மேல் விழுந்ததால் அவள் சிவலிங்கத்தை பூஜை செய்தது போல் ஆயிற்று. அன்று முழுவதும் அவள் சாப்பாடு சாப்பிடாமல் இருந்ததால் உண்ணாவிரதம் செய்த புண்ணியம் அவளுக்கு கிடைத்து விட்டது. பட்டினியால் இரவு முழுவதும் தூங்காமல் ஜாகரணை செய்தாள். அன்று முழுவதும் அவள் சிவநாம சங்கீர்த்தனம் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளுக்கு தெரியாமலேயே அன்று சிவராத்திரி விரதம் செய்தது போல் ஆயிற்று. ஆகிய இவள் தான் அறியாமலே செய்த இந்த விரதத்தினால் சிவலோகம் செல்ல புண்ணியம் கிடைத்துவிட்டது என்று சிவதூதர்கள் கூறி அவள் மேல் புனித நீரை தெளித்த உடனேயே அவள் மேனி பிரகாசமடைந்தது. உடனே அவளை கைலாசம் கொண்டு சென்றார்கள். அவள் தன்னை அறியாமலே செய்த விரதத்திற்கு இவ்வளவு புண்ணியம் என்றால் நீங்கள் பக்தி பூர்வமாக செய்தால் அதன் புண்ணியம் சொல்ல முடியாது.
ஆகையால் நீங்கள் கோகர்ணம் சென்று மகாபலேஸ்வரரை சேவித்தால் உங்களுக்கு பிராமண பெண்ணின் சாபம் நீங்கிவிடும் என்று கூறினார். கௌதம முனிவர் மேலும் கோகர்ண கஷேத்திரத்தின் மகிமையை கூறினார். சிவ புண்ணிய தலங்களில் மேன்மையானது கோகர்ணம். இந்த தலத்தை பார்த்து மற்றும் நினைத்து விட்டால் எல்லா பாவங்களும் தீர்ந்துவிடும். இங்கு இந்திராதி தேவர்கள் எல்லாம் தவம் புரிந்து சிவனுடைய அருளினால் தாங்கள் விரும்பியதை பெற்றுவிட்டார்கள். அங்கு பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் எல்லா தேவர்களும், சூரியன், சந்திரன், 8 வசுக்கள் மகாபலேஸ்வரருக்கு கிழக்கு திசையிலும், யம, தர்ம, சித்திரகுப்தன், அக்னி, 11 ருத்திரர்கள், பித்ரு தேவர்கள் தெற்கு திசையிலும், குபேரர், பத்திரகாளி, வாயு, 7 மாதர்கள் வடக்கு திசையிலும், விஸ்வாவசு, சித்திரரதர் மேற்கு திசையிலும் இருந்து அவரை உபாசனை செய்து கொண்டிருந்தார்கள். காஷ்யப்பர், அத்திரி, வசிஷ்டர், கண்வர் முதலிய முனிவர்கள் கிருத யுகத்திலும், விஸ்வாமித்திரர், ஜபாலி, பரத்வாஜர் முதலான மகரிஷிகள், சனகநந்தனர், நாரதர், சித்தர்கள், முனிவர்கள், யதுக்கள் எல்லா வேளைகளிலும் அவரை உபாசித்துக் கொண்டிருப்பார்கள். ராவணன் முதலான அரக்கர்களும் இங்கு தவம் புரிந்து வரங்களை பெற்றவர்கள். இங்கு செய்யும் தவம், ஆன்மீக பயிற்சி பல மடங்கு நல்ல பலன்களை அளிக்கும் என்றும் கூறினார். கௌதம முனிவரிடம் அனுமதி பெற்று மித்ரசகன் தன் மனைவியுடன் கோகர்ணம் சென்று மகாபலேஸ்வரரை சேவித்து சாபத்திலிருந்து விடுதலை பெற்றான். நாமதாரகரை, கோகர்ண கஷேத்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதால் ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லபர் அங்கு 3 வருடங்கள் இருக்க நேர்ந்தது. இதுதான் அத்தியாயம் 7. என்னுடைய சேனல் Sai Patasala. இந்த அத்தியாயம் 7க்கு முன்னாடி இருக்கிற எல்லா இது அத்தியாயங்களும் என்னுடைய சேனலில் இருக்குது. அது ஒரு பார்த்துட்டு அப்புறமா இதை கன்டினியூ பண்ணுங்கள். இன்னும் பின்னாடி வர்ற அத்தியாயங்களை என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.